கொரோனா பரவல் எதிரொலி: குமரியில் சுற்றுலா தலங்கள் மூடல், பார்வையாளர்கள் இன்றி வெறிச்சோடி பத்மநாபபுரம் அரண்மனை. கொரோனா பரவல் அதிகரிப்பால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சுற்றுலா தலங்கள் கடந்த 20-ம் தேதி முதல் மூடப்பட்டன. சுற்றுலா பயணிகள் மாவட்டத்துக்கு வருவதை தடை விதிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் நடமாட்டம் இல்லாமல் சுற்றுலா தலங்கள் வெறிச்சோடின. இதன் ஒரு பகுதியாக குமரி மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமான பத்மநாபபுரம் அரண்மனை கேரள தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மன்னர் கால இந்த அரண்மனையை காண்பதற்கு தமிழ்நாடு மட்டுமன்றி வெளி மாநிலம் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். தற்போது கொரோனா தொற்று இரண்டாவது அலை பரவி வரும் நிலையில் பத்மநாபபுரம் அரண்மனையை பார்வையிட சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதால் பத்மநாபபுரம் அரண்மனை சுற்றுலா பயணிகளின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது.